வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பூம்புகாருக்கு தான் வந்திருக்கோம். பூம்புகார் விற்பனை நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து சம்மர் எக்ஸிபிஷன் சேல் நடக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே, அதாவது டெக்ஸ்டைல்ஸ் எக்ஸ்போ நடக்குது. அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வெயிலுக்கு ஏற்ற மாதிரி வந்து காட்டன் ட்ரெஸ்ஸை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோங்க. அதாவது வெயிலுக்கு சம்மரில் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா வெயிலுக்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா அந்த நம்மளோட வேர்வையெல்லாம் உறிஞ்சிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க ஃபுல்லாகவே கோடைக்கால ஜவுளி கண்காட்சி, அதாவது காட்டன் ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து அந்த ஷால் தாங்க. ஷாலில் வந்து நிறைய பிரிண்ட்டெல்லாம் பண்ணியிருக்கு. அது வந்து இதுதான் ஹேண்டு பிரிண்ட் கிடையாது, மிஷின் பிரிண்டிங் தான் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இருக்குங்க. இது ஃபுல்லாகவே ஒரு சாண்டில் கலரில் எல்லாமே காட்டன் சுடிதார் தான். நிறைய டிசைன் பண்ணி நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. மிஷின்லேயும் பண்ணியிருக்காங்க, கையிலையும் நிறைய ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே சூப்பராகவே இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு அழகான ஒரு டாப்பு தாங்க. ஃப்ரண்ட்டில் நல்லா எம்ப்ராய்டிங்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. இது வந்து காட்டன் அப்படின்றதால நல்லா மெத்து மெத்துன்னு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. லைனிங்கும் கொடுத்துருக்காங்க, சிலதுக்கு லைனிங் இல்லாமலும் இருக்குது. பட் இந்த ட்ரெஸ்லாம் போடும்போது நல்லாயிருக்கும். அதுவும் சம்மருக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் தாங்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எங்கே இதெல்லாமே எங்கே இருக்குன்னா பூம்புகார் விற்பனை நிலையத்தில் தான் இருக்குது. எல்ஐசிக்கு அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட்டில் வருங்க இந்த பூம்புகார் விற்பனை நிலையம். இது பாருங்கள், பேண்ட்டு ஷர்ட்டு மாதிரி இந்த மாதிரியே போட்டுக்கலாம். நைட் ட்ரெஸ்ஸும் இருக்குது. காட்டனில் என்னென்ன வேணுமோ, குர்த்தாவாக இருக்கட்டும், சல்வார், இது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இது பாருங்கள், நடுவில் மட்டும் சிம்பிளாக டிசைன் பண்ணி நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குது. நல்லா காற்று போகிற மாதிரி நல்லாவே இருக்குங்க. இது வந்து இது ஒரு சுடிதார் தான், சல்வார் தான். இந்த மாதிரி ப்ளவுஸ் மெட்டீரியலும் இருக்குங்க. ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு, ரெடிமேட் ப்ளவுஸே இருக்குது. அதுவும் காட்டன் தாங்க. இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி காட்டன் தான் போட்டிருக்காங்க. இது வந்து கோடைக்கால ஜவுளி கண்காட்சி தாங்க. சிறப்பு கண்காட்சி மற்றும் விற்பனை தாங்க. பாருங்கள், நிறைய கலர்ஸில் ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து சந்தாரி சாரீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சில்க்கு அண்டு காட்டன் சாரின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்குது, ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நம்ம கட்டினா அது வந்து இதுவே தெரியாது, அவ்வளோ மெலிசாக நல்லா சாஃப்டாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சந்தாரி சாரீ, அப்புறம் மகேஸ்வரி சாரீ அப்படின்னு சொன்னாங்க. அது ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லாவே இருந்ததுங்க. நம்ம கட்டினா உடம்புல வந்து அந்த வெயிட்டே இது இல்லாத வெயிட்லெஸ் சாரீ தான் இதெல்லாமே. சில்க் அண்ட் காட்டன் சாரீங்க. இந்த க்ரீன் வித்து பிளாக் கலரில் இது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
ஸோ இதே தான் இந்த இடம் ஃபுல்லாக சந்தாரி ப்ளஸ் மகேஸ்வரி சாரீ அப்படின்னு வச்சுருந்தாங்க. இதுலேயே வந்து மெரூன் வித்து பிளாக்கு. நம்ம மொபைலில் வந்து கலர்லாம் கொஞ்சம் டல்லாக காட்டுது, பட் இன்னும் டார்க்காகவே இருக்குங்க நேரில் பார்க்கும்பொழுது. சூப்பராக இருந்துச்சு. இந்த மெரூனில் வந்து இந்த பிளாக் வந்து பளிச்சுன்னு தெரிஞ்சுது. இந்த மாதிரி நிறைய சாரீஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இந்த ரேக் ஃபுல்லாகவே நிறைய கலர்ஸில் வச்சுருக்காங்க. இந்த எல்லா சாரீஸுமே வந்து இங்கே இருக்க எல்லா ட்ரெஸ் மெட்டீரியல்ஸுமே 10% ஆஃபர் கொடுக்குறாங்க. சிறப்பு தள்ளுபடி 10% கொடுக்குறாங்கங்க. இது எங்கே இருக்குன்னா பூம்புகார் விற்பனை நிலையம் எல்ஐசிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வருங்க. மே 15லேருந்து ஜூன் 8 வரைக்கும் இந்த சேல்ஸ், இந்த ஸ்பெஷல் exhibition கம் சேல் நடக்குங்க. இன்க்ளூடிங் சண்டேவும் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுடிதார் மெட்டீரியல் அதான் பேண்ட்டு ஷாலு ஸ்டிச் பண்ணாமல் இருக்கிறது எல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இதுவுமே காட்டன் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் தான் வச்சுருக்காங்க. இந்த வெயிலுக்காகவே வச்சுருக்காங்கங்க. இந்த சம்மர் சீசனுக்காகவே ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் இது தான் வச்சுருக்காங்க. காட்டன் ட்ரெஸ் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து காட்டன் ட்ரெஸ் இந்த வெயிலுக்கு காட்டன் தாங்க போடணும். ஸோ அதை முன்னிட்டு தான் இந்த மாதிரி இந்த எக்ஸ்போ வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெட்ஷீட்டு, அதாவது பெட் ஸ்ப்ரெட்டில் வச்சுருக்காங்க. பெட்ஷீட்டும் நிறைய கலர்ஸில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பில்லோ கவரும் வச்சுருக்காங்க. பெட்ஷீட்டு 2 பில்லோ கவரும் இருக்குங்க. அதுவே நல்லா கலர்ஃபுல்லாகவே இருக்குங்க. இங்கே பாருங்கள், மெரூன் கலர், ப்ரௌனு, அந்த மாதிரி சிலதெல்லாம் சில பேர் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வாங்கி போடுவாங்க. சில பேர் வந்து அழுக்கு தாங்கட்டும் அப்படின்னு சொல்லி டார்க் கலராகவே வாங்குவாங்க. நாங்களாம் வந்து டார்க் கலர் தான் வாங்குவோம். ஏன்னா பயங்கரமாக நாங்களாம் அழுக்கு பண்ணுவோம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய அழகாக இருந்தது. இந்த கலர் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யானை கலரு, சாண்டில் வித்து யானை கலர், அந்த மாதிரி மஸ்டர்ட் கலர்னு சொல்லலாம். இதுவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. மே 15லேருந்து ஜூன் 8 வரைக்கும் தான் இந்த சேல் நடக்குங்க, இந்த எக்ஸ்போ நடக்கும். அதே மாதிரி இதெல்லாம் பிரிண்ட் பண்ண வந்து பெட்ஷீட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே நல்லா டிசைன் பண்ணி ரொம்பவே அழகாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே 10% ஆஃபர் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், வந்து பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பெட்ஷீட்ஸ் இருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இதுவும் ஒரு பெட்ஷீட்ஸ் தான், பெட்ஷீட் கவர்ஸ் தான். அதுலேயே நிறைய டிசைன் பண்ணி அந்த மாதிரி எல்லாமே பெட்ஷீட் அண்டு அந்த இது பில்லோ கவர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அதுவுமே நிறைய வச்சுருக்காங்க.
அதெல்லாமே இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து ட்ரெஸ்ஸு மெட்டீரியல்ஸ் கூட வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாரீஸ் எல்லாமே கூட இங்கே வச்சுருக்காங்க. அதை தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து சுடிதாருங்க. அதாவது சாரி டாப்பு மட்டுமே. இது வந்து இதுன்னு சொல்லுவாங்க, மியூரல் பெயிண்டிங் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி பெயிண்ட் பண்ணது மியூரல் பெயிண்டிங் அழகாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறைய டாப்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. வெயிலுக்கு ஏற்ற மாதிரி காட்டன் டாப்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இது பாருங்கள், பிளாக் கலரில் இதே கலர் டாப் நான் ஆல்ரெடி ஒன்று வச்சுருந்தேன். ஸோ அதே கலரில் பிளாக்கில் நல்லா இருக்குது பாருங்கள். காட்டன் வெயிலுக்கு அதுதாங்க. எந்த ட்ரெஸ் போட்டாலும் வந்து காற்றே வரமாட்டேங்குது. நம்ம என்ன தான் வெயிலில் இது பண்ணால் கூட இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் அதே தான் மியூரல் பெயிண்டிங். இந்த மாதிரி நிறைய டாப்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், நிறைய ப்ளூ, அப்புறம் பிளாக்கு, மஸ்டர்டு இந்த மாதிரி கலரில் எல்லாமே, பிங்க்கு இந்த மாதிரி. இது வந்து ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு ஒன்று வச்சுருந்தாங்க, எல்லோ கலரு. இது நல்லா இருக்குது பாருங்களேன். அப்படியே லைட் கலரில் அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதெல்லாமே கூட அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ வந்து பாருங்கள், வந்து பார்த்தா தான் உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்குங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் சாரீஸும் இருக்குது. சாரீ, சுடிதார், பெட்ஷீட்ஸு, பெட் ஸ்ப்ரெட்டு இதான் தான் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், சாரீ நல்லா சூப்பராக இருக்குது. கரும்பச்சையில் அழகாக டிசைன் பண்ணியிருக்கு. அப்படியே நம்ம தொட்டால் அது வந்து கொஞ்சம் கலைஞ்சிடுச்சு. ஸோ நல்லாயிருக்கு. இது கரும்பச்சையில் அழகான ஒரு சாரீ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தேன், இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. க்ரீனு அந்த மாதிரி நிறைய கலர் போட்டு சூப்பராக இருந்துச்சு பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த சாரியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் வந்து பாருங்கள், நிறைய வச்சுருக்காங்க. சரி, நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தான் காட்டுறேன். நேரில் வந்து நீங்கள் மற்றதெல்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் பூம்புகாருக்கு வந்து இது எல்லாமே பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.